வடகொரியா போலவே மிகுந்த கட்டுப்பாடுகள் கொண்ட நாடு என்பதால TURKMENISTAN நாட்டை the North Korea of Central ஏசியான்னு அழைக்கிறாங்க. உலகிலேயே அதிக அளவு இயற்கை எரிவாயு வளத்தை கொண்ட உலகின் நான்காவது நாடு தான் TURKMENISTAN. 76 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வாழற இந்த நாட்டுல இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுபவர்கள் அதிகமாக இருக்காங்க. கிட்டத்தட்ட 70% கராக்கும் பாலைவன நிலப்பரப்பை கொண்ட TURKMENISTAN Ashgabat என்கின்ற தலைநகரத்தையும் மற்றும் துர்க்மேன் என்கின்ற ஆட்சி மொழியையும் கொண்ட நாடு. மேலும் இந்நாட்டின் பணம் துர்க்மெனிஸ்தானி மனத் என்று அழைக்கப்படுது. இந்நாட்டில் சால் என்கின்ற ஒட்டகப்பாலும் மற்றும் புலாவ் என்கின்ற உணவும் மிகவும் பிரபலம். TURKMENISTAN நாட்டின் அஷ்காபாத் நகரம் உலகிலேயே அதிக வெள்ளை நிற மார்பிள் கட்டிடங்களை கொண்ட நகரமாக கின்னஸ் உலக சாதனை பெற்றிருக்கு. மேலும் அழகான தங்க நிற சிலைகள் போன்ற நாட்டின் ஏராளமான நினைவு சின்னங்களை இந்நகரத்தில் நாம் பார்க்க முடியும். உலகின் தனி சிறந்த கார்பெட் வடிவமைப்புகளுக்கு புகழ்பெற்ற நாடு TURKMENISTAN. இந்நாட்டின் அலாபே என்கின்ற பழமையான நாய் இனத்திற்கும் மற்றும் சூரிய ஒளியில் தங்கம் போல் மினுமினுக்கும் அக்கால் டாக்கி என்கின்ற குதிரை இனத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் நாடு TURKMENISTAN. இந்நாட்டில் கருப்பு நிற கார்களை பயன்படுத்துவது, பொது இடங்களில் சிகரெட் பிடிப்பது, நாட்டிற்கு எதிரான சர்வதேச அரசியல் தொடர்பான செய்திகளை படிப்பது, பொது இடங்களில் மிகுந்த சத்தத்துடன் இசைகள் கேட்பது, தங்களுடைய கலாச்சாரத்திற்கு சம்பந்தமே இல்லாத திரைப்படங்கள் மற்றும் டிவி நிகழ்ச்சிகளை பார்ப்பது, மேலும் உலகின் புகழ்பெற்ற யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், டிக்டாக் மற்றும் வாட்ஸ்அப் போன்ற ஏராளமான செயலிகளை பயன்படுத்துவதற்கும் இந்நாட்டில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்நாட்டின் கராக்கும் பாலைவனத்தில் எண்ணெய் இருப்பதாக நம்பி குழி தோண்டிய இடத்தில் திடீரென பூமி உள்வாங்கி அதிலிருந்து இயற்கை எரிவாயு வெளியானதைக் கண்டு ஆச்சரியமடைந்த பொறியாளர்கள் எரிவாயு காற்றில் கலந்தால் மக்களுக்கு ஆபத்து என்று கருதி அதில் தீ வைத்தால் சிறிது நேரம் எரிந்து அணைந்துவிடும் என்று நம்பி வைத்த தீ கிட்டத்தட்ட 52 வருடங்களுக்கும் மேலாக தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய நிலப்பரப்பும் குறைவான மக்கள் தொகையும் கடுமையான சட்டங்களையும் கொண்ட இந்நாட்டில் குற்ற விகிதமும் மிகவும் குறைவாகவே உள்ளது. மேலும் இந்நாட்டின் தலைநகரத்தில் கூட கடுமையான போக்குவரத்து நெரிசல்களை பார்க்க முடியாது. TURKMENISTAN நாட்டில் விசா விதிமுறைகள் கடுமையானதால் சுற்றுலா பயணிகள் வருகையும் இந்நாட்டில் குறைந்துள்ளது.